Hello friends, welcome to Pets of my house channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம gardentour. நம்ம கார்டன் டூரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துவரை செடி. இந்த துவரை செடி வந்து என்ன வெரைட்டின்னா ஒரு மரத்துவரை அப்படின்னு சொல்லுவாங்க. பேரை போலவே இந்த மரத்துவரை வந்து ஒரு மரம் மாதிரி வளரும். இந்த சின்ன தொட்டியில் நம்ம வந்து பெரிய மரமாக வளர்க்கலாம் இந்த மரத்துவரையை. இதை வந்து இப்படி பெருசாக வளர்க்கணுன்னா நம்ம வந்து 1G, 2G, 3G அப்படிங்கிற ஒரு பல ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணுன்னா கமெண்ட்டில் என்னன்னு கேளுங்க. நான் வந்து முடிஞ்சால் ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த செடி வந்து இப்போ பெருசாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து அடுத்த மாதம்லாம் பூத்து காயெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி அப்டேட் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். பாய்.